ஆடி மாத பௌர்ணமி வழிபாட்டிற்காக விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலுக்கு ஆகஸ்ட் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை பக்தர்கள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மழை பெய்தால் மலையேற தடை விதிக்கப்படும் என்றும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மறைந்த குடியரசுத் தலைவர் டாக்டர் ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான செப்டம்பர் 5ஆம் தேதி ஆசிரியர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நாளில் சிறந்த ஆசிரியரை தேர்வு செய்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி தமிழக அரசு கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருது வழங்கப்படவுள்ள நிலையில் அவற்றுக்காக பெறப்பட்ட விண்ணப்பங்களை சரிபார்க்கும் பணிகளை ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்குள் முடிக்குமாறு கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பதவி உயர்வுக்கு தகுதியான ஆசிரியர்கள் பட்டியலை அனுப்ப உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் முன்கூட்டியே விடுதலை செய்ய கோரி கைதிகள் தரப்பில் அளிக்கப்பட்ட விண்ணப்பங்களை வரிசைப்படி பரிசீலிக்க நடவடிக்கை எடுக்கும்படி தமிழக சிறைத்துறை டிஜிபிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சுதந்திர தின விழா கொண்டாட்டத்தில் டெல்லி செங்கோட்டையில் காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்திக்கு கடைசி வரிசையில் இருக்கை அமைக்கப்பட்டதற்கு தமிழக காங்கிரஸ் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஆற்றல் மிக்கவராக ராகுல் காந்தி செயல்படுவதை பாஜக அரசால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்றும் காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் குமரி அனந்தனுக்கு தகைசால் தமிழர் விருது வழங்கிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு குமரி அனந்தனின் மகள் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் நன்றி தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மக்களை இணைப்பது இருப்பு பாதைகள்தான். இதயமே இல்லாமல் தமிழக ரயில் திட்டங்களுக்கு 1000 ரூபாயை பிச்சை போட்டிருக்கிறார்கள் என்று நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu கண்டனம் தெரிவித்துள்ளார். செங்கல்பட்டு தாம்பரம் இடையே ரயில்கள் இயக்கப்படாததால் அலுவலகம் செல்வோர் கடும் அவதி அடைந்துள்ளனர். செங்கல்பட்டு தாம்பரம் இடையே இயக்கப்படும் ரயில்களின் நேரம் குறித்து எந்த முன்னறிவிப்பும் இல்லை என்றும் பயணிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். தமிழகத்தில் யாருக்கும் குரங்கு அம்மை நோய் தொற்று பாதிப்பு இல்லை என்று பொது சுகாதாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. குரங்கு அம்மை நோய் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டுள்ளது. காங்கோ மற்றும் மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் இருந்து வரும் பயணிகளை பரிசோதிக்க வேண்டும். குரங்கு அம்மை நோய் தற்போது 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவியுள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு தொடர்வதால் நான்காவது நாளாக இன்றும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்தில் இருந்து புவியை கண்காணிக்கும் EOS-08 செயற்கைக்கோளை சுமந்தபடி SSLV D3 rocket இன்று காலை 9:17 மணிக்கு விண்ணில் பாய்ந்தது. EOS செயற்கைக்கோள் புவி சுற்றுவட்ட பாதையில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது. செப்டம்பர் இரண்டாவது வாரம் பார்லிமெண்ட் லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் காந்தி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ளவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அங்கு Washington, Chicago, New Jersey, Los Angeles ஆகிய பெருநகரங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு அவர் பேசுகிறார். பின் அமெரிக்க வாழ் இந்தியர்களை சந்தித்து உரையாடுகிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் மிகப்பெரிய விமான நிறுவனமான இண்டிகோ பன்முகத்தன்மையை அதிகரிக்கும் முயற்சிகளை முன்னெடுத்து வருவதால் தனது பணியாளர்களில் பெண் விமானிகளின் எண்ணிக்கையை அடுத்த ஆண்டில் 1000த்திற்கும் அதிகமாக உயர்த்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக இண்டிகோவின் குழும தலைமை மனிதவள அதிகாரி சுக்ஜித் எக்ஸ் பஸ்ரிச்சா தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி மணிப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். மணிப்பூரில் விரைவில் அமைதி திரும்புவதற்கு மத்திய மாநில அரசுகள் தீர்வு காண வேண்டும் என்றும் ராகுல் காந்தி கூறியுள்ளார். மேற்கு வங்க மாநிலத்தில் பலாத்காரம் மற்றும் படுகொலை செய்யப்பட்ட பெண் மருத்துவரின் வீட்டுக்கு சென்ற CBI அதிகாரிகள் அவரது பெற்றோரின் வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். கர்நாடக மாநிலத்தில் மகளுடன் கால்வாயில் குதித்து பெற்றோர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் தற்கொலை செய்து கொண்ட பகுதியில் மீட்புக் குழுவினர் தேடுதல் பணியில் ஈடுபட்டு தம்பதியின் உடல்களை மீட்டுள்ளனர். முல்லை பெரியாறு அணை குறித்து தவறான தகவல் பரப்பினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கேரள அமைச்சர் எச்சரித்துள்ளார். ஏர் இந்தியா விமானம் ஒன்று மும்பை சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து நேற்று லண்டனுக்கு புறப்பட்டுச் சென்றது. இதில் 354 பயணிகள் பயணம் செய்தனர். அப்போது விமானம் புறப்பட்டுச் சென்ற சில நிமிடங்களில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டது. இதனை அறிந்த விமானி உடனடியாக மும்பை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து விமானம் லண்டனுக்கு செல்லாமல் மும்பைக்கு திரும்பி பத்திரமாக தரையிறங்கியது. இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டது. தைவானில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் ரிக்டர் அளவில் 6.3 பதிவானதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. நிலநடுக்கத்தால் தலைநகர் தைபேயில் கட்டிடங்கள் குலுங்கின.